puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். Madurai தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதி தான் Madurai தெற்கு சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில முக்குலத்தோர், யாதவர்கள், ஆதி திராவிடர், முஸ்லிம், கிறிஸ்தவங்கன்னு பல சமூக மக்கள் கணிசமா இந்த தொகுதியில இருக்காங்க. ஆனா தேர்தல்ல யாரு ஜெயிக்கிறதுன்னு முடிவு பண்றது சௌராஷ்டிரா சமூகத்துல இருக்கக்கூடிய 30% மக்கள் தான். திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய மதிமுகவை சேர்ந்த பூமிநாதன் தான் இந்த தொகுதியோட எம்எல்ஏ. இந்த தொகுதியில குடிதண்ணீர் பற்றாக்குறை அதிகமா இருக்கு. ரோடு கரெக்டாவே இல்ல, போக்குவரத்து நெரிசல் அதிகமாவே இருக்கு. இதை விட முக்கியமா பாதாள சாக்கடை அப்படின்னு ஒரு அடிப்படை வசதி கூட இப்ப வரைக்கும் முழுமையடையாம இருக்கு இந்த தொகுதியில. தொகுதி மக்களோட பிரச்சனையும் சரி செஞ்சு தராம அடிப்படை வசதி பத்தி ஒரு கோரிக்கைகளை நிறைவேற்றாம இருக்கக்கூடியவர் தான் எம்எல்ஏ பூமிநாதன். 4.5 வருஷமா Madurai தெற்கு வளர்ச்சி அடையவே இல்லை. இது மக்களோட மிகப்பெரிய வேதனையா இருக்கு. இந்த தொகுதியில கைத்தறி நெசவு ஒரு முக்கியமான தொழில்னு சொல்லாங்க. இதுக்கு அடுத்தபடியா ஜவுளி கடைகள், ஹோட்டல், தங்குறதுக்கு விடுதி, தொழில் நிறுவனங்கள் நிறையவே இருக்கு. இந்த தெற்கு தொகுதியில முதலாளிகள், தொழிலாளர்கள் அதிகமாவே இருக்காங்க. மக்களுக்கு பொருளாதார சக்தியை கொடுக்கக்கூடிய வர்த்தக நிறுவனங்களும் அதிகமா இருக்கு. இவ்வளோ இருந்துமே ஒரு குறிப்பிட்ட அளவுல தொழிற்சாலைகள் இந்த இடத்துல இல்லை. இங்க இருக்கக்கூடிய படிச்ச இளைஞர்களோட வேலை வாய்ப்பு கேள்விக்குறியாதான் இருக்கு. மக்களோட அடிப்படை பிரச்சனையா இருக்கக்கூடிய குடிநீர், பாதாள சாக்கடை, ரோடு இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும். இங்க படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பை உருவாக்குறதுக்கு தொழிற்சாலைகள் அமைக்கணும். இதெல்லாம் இந்த பகுதி மக்களோட கோரிக்கையா இருக்கு. வரப்போற 2026 தேர்தல்ல மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க. இந்த தொகுதியில யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு உங்களோட கருத்து என்னமோ கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.